சில காலம் கழிந்து மகிஷி தேவலோகம் சென்று தன் சகோதரனின் மரணத்திற்கு காரணமான தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினாள். இதனால் அச்சம் கொண்ட தேவர்கள் விஷ்ணு பகவானிடம் சென்று தங்கள் நிலையை எடுத்துக் கூறி மகிஷியின் கொடுமைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டினர். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாகப் பிறந்த ஒருவரால் மட்டுமே மகிஷியை கொல்ல முடியும் என்பதை அறிந்து பகவான் விஷ்ணு பெண்ணுருவம் கொண்டு ஒரு மோகினியாக மாறினார். சிவனுக்கும் மோகினிக்கும் பிறக்கப் போகும் ஆண் குழந்தையை ஒரு குழந்தைக்காக ஏங்கும் பந்தல மன்னர் ராஜசேகரனிடம் சேர்க்க வேண்டும் என்றும் திட்டமிடப்பட்டது. ஆனால் எப்படி? வாருங்கள், அடுத்த வீடியோவில் காணலாம். நீங்கள் கன்னி பூஜையில் கலந்து கொண்ட அனுபவம் உண்டா? கமெண்டில் சொல்லுங்கள். ஓம் swamiye saranam ayyappa.
உலகில் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே இசையை கற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் P two Music Academy மூலமாக. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு aswini bhakthi சேனலை Subscribe செய்யுங்கள்.